மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் 3வது பருவம் புவியியலில் முதல் பாடம் கண்டங்களை ஆராய்தல் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதனால் இந்த ஒரு பாடத்திலிருந்து மட்டுமே 2 மாதிரி வினாக்கள் இருக்குது. வட அமெரிக்காவுக்கு ஒரு மாதிரி வினாத்தாள், தென் அமெரிக்காவுக்கு தனியாக ஒரு மாதிரி வினாத்தாள். இந்த வீடியோவில் வட அமெரிக்கா அந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதிலிருந்து மட்டும் ஒரு 50 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 50 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. வட அமெரிக்கா படத்தில் என்னென்ன பாட கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல வட அமெரிக்கா, அதனுடைய அமைவிடம், நிலப்பரப்பு, எல்லைகள், அரசியல் பிரிவுகள், இயற்கை அமைப்பு. இயற்கை அமைப்பின் பிரிவுகளின் அடிப்படையில் வட அமெரிக்கா 4 முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ராக்கி மலைகள், பெரும் சமவெளிகள், அப்பலேஷியன் உயர்நிலம், கடற்கரை சமவெளிகள். இதில் வர்ற உங்களுக்கு தெரியுமா பகுதியெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலநிலை. இந்த அட்டவணையிலிருந்து சென்ற முறை NMMS தேர்வில் ஒரு வினா கேட்கப்பட்டிருந்தது. காடுகளின் வகை, காலநிலை, பகுதி, தாவரங்கள், விலங்குகள். இயற்கை தாவரங்கள், அங்கே என்னென்ன தாவரங்கள்லாம் விளையும் அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. கால்நடை பராமரித்தல், பால் பண்ணை பராமரிப்பு, மீன்பிடி தொழில், கனிம வளம். வட அமெரிக்காவில் முக்கிய கனிமங்கள் என்னென்ன கனிமங்கள்லாம் கிடைக்குது, எந்தெந்த பகுதியில் கிடைக்குது அப்படிங்கிறத அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. தொழிற்சாலைகள், வட அமெரிக்காவின் முக்கிய தொழிற்சாலைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. வட அமெரிக்காவின் மக்கள் தொகை மற்றும் அடர்த்தி. போக்குவரத்து, நிலவழி போக்குவரத்து, அதாவது சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, நீர் போக்குவரத்து, வான்வெளி போக்குவரத்து பற்றி கொடுத்துருக்காங்க. வர்த்தகம், அவ்வளோதான். அடுத்து தென் அமெரிக்காவை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மாதிரி வினாத்தாளின் வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களை நம்ம ரீகால் பண்ணிக்க போகிறோம். முதல் கேள்வி, புதிய உலகு என அழைக்கப்படும் கண்டங்கள் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா.
3 மற்றும் 4 சரியான விடை ஆப்ஷன் 3. இந்த இரண்டு கண்டங்களுக்கும் புது உலகு அப்படின்னு ஏன் பெயர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். அந்த இரண்டு கண்டங்களும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பெரிய கடல்கள் இருக்குது, பெருங்கடல்கள். அட்லாண்டிக் பெருங்கடல், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பசிபிக் பெருங்கடல். இப்போ மற்ற கண்டங்களில் உள்ளவர்களுக்கு இந்த இரண்டு கண்டங்களை பற்றி சரி வர தெரியல. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் எப்போ தெரிய வந்ததுன்னு பார்க்கலாம். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதால் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் புதிய உலகு என அழைக்கப்படுகின்றன. அது வரைக்குமே வட அமெரிக்கா தென் அமெரிக்கா இருக்கிறதே மற்றவங்களுக்கு தெரில. இந்தியாவிற்கான புதிய கடல்வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் 1492ஆம் ஆண்டு வட அமெரிக்காவை கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கண்டுபிடித்தார். இத்தாலிய ஆய்வு பயணி அமெரிக்கோ வெஸ்புகி இங்கு வந்ததை அடுத்து 1507ஆம் ஆண்டு இந்நிலப்பகுதி அமெரிக்கா என பெயரிடப்பட்டது. கேள்வி எண் 2, வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது டேஸ். பனாமா நிலசந்தி. இப்போ நிலசந்தினா என்ன, நீர் சந்தினா என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் போட்டு பார்த்தா கூட வரும். வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது பனாமா நிலசந்தி. அந்த பனாமா நிலசந்தி ரெண்டு நிலப்பகுதிக்கு இடையில் ஒரு கப்பல் போகிற அளவுக்கான ஒரு கேப் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் யூடியூப்பில் போட்டு பார்க்கலாம். கேள்வி எண் 3, வட அமெரிக்கா கண்டத்தின் மிக ஆழமான பகுதி டேஸ். மரண பள்ளத்தாக்கு. உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியில் பாருங்கள். நிலசந்தி இரண்டு மிகப்பெரிய நிலப்பகுதிகளை இணைக்கும் சிறிய துண்டு. நீர்ச்சந்தி இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் சிறிய நீர்ப்பரப்பு. வட அமெரிக்காவின் இயற்கை அமைப்பு. இயற்கை அமைப்பு பிரிவுகளில் மிகப்பெரிய பன்முகத்தன்மையை கொண்ட கண்டம் வட அமெரிக்கா. மெக்கன்லி சிகரம் கடல் மட்டத்திலிருந்து 6194 மீட்டர் உயரத்தோடு வட அமெரிக்காவின் உயரமான சிகரமாக திகழ்கிறது. கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணணும். வட அமெரிக்காவின் உயரமான சிகரம் அப்படின்னு கேட்டால் தான் மெக்கன்லி சிகரம் அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து 86 மீட்டர் ஆழத்தில் உள்ளது. இது வட அமெரிக்கா கண்டத்தின் மிக ஆழமான பகுதியாக கருதப்படுகிறது. பூமியின் மிகவும் பழமையான மற்றும் இளமையான பாறைகள் இங்குள்ளன. வட அமெரிக்கா மேப்பை நீங்கள் பார்த்துக்கணும். மெக்கன்லி மலை எங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல மெக்கன்லி மலை இருக்குது. ராக்கி மலைத்தொடர்.
மரண பள்ளத்தாக்கு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இரண்டு கண்டங்களையும் இணைக்கக்கூடிய பனாமா கால்வாய் இந்த இடத்துல தான் இருக்குது. கேள்வி எண் 4, உலகின் மிக உயரமான சிகரம் அமைந்துள்ள கண்டம்? ஆசியா கண்டம். எவரெஸ்ட் சிகரம் தான் அது. கேள்வி எண் 5, அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் கொலராடோ ஆற்றினால் உருவாக்கப்பட்ட செங்குத்தான பக்கங்களை கொண்ட மிக ஆழமான பள்ளத்தாக்கு? Grand canyon. கேள்வி எண் 6, உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளம்? Grand bank. உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியில் கண்டங்களும் அதன் உயரமான சிகரங்களும். உலகிலேயே மிக உயரமான சிகரம் ஆசியா கண்டத்தில் தான் இருக்குது. அதனுடைய பெயர் எவரெஸ்ட் சிகரம். உயரம் கடல் மட்டத்திலிருந்து 8848 மீட்டர். இரண்டாவது பிளேஸில் தென் அமெரிக்காவில் உள்ள அகான்காகுவா. அடுத்தது வட அமெரிக்காவில் உள்ள மெக்கன்லி சிகரம். நான்காவதாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள கிளிமஞ்சாரோ. ஐந்தாவதாக ஐரோப்பா கண்டத்தில் உள்ள எல்ப்ரஸ் சிகரம். அடுத்து அண்டார்டிகாவில் இருக்கிற வின்சன் மாசிப் சிகரம். கடைசியாக ஆஸ்திரேலியாவில் உள்ள காஸ்கியூஸ்கோ சிகரம். மீன்பிடி தொழில். மீன்பிடி தொழில் வட அமெரிக்க கண்டத்தை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் முக்கியமான உள்நாட்டு தொழிலாகும். கனடாவின் நியூ பவுண்ட்லாந்து தீவுக்கு அருகில் அமைந்துள்ள கிராண்ட் பேங்க் உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளமாகும். இங்கு கல்ஃப் வெப்ப நீரோட்டமும் லாபரடார் குளிர் நீரோட்டமும் சந்தித்து கொள்வதால் மீன்கள் வளர்வதற்கான ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. மீன்களுக்கு உணவளிக்கும் பிளாங்டன்கள் எனப்படும் கடல் பாசிகளை லாபரடார் குளிர் நீரோட்டம் இப்பகுதிக்கு அதிக அளவில் எடுத்து செல்கிறது. காட், ஹெர்ரிங், மெக்கிரல், சால்மோன் மற்றும் ஹாலிபட் ஆகியவை வட அமெரிக்காவில் காணப்படும் முக்கிய மீன் வகைகளாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியிலே கொடுத்துருக்காங்க. கிராண்ட் பேங்க் உலகின் முக்கிய பெரிய மற்றும் வளமான இயற்கை வளங்களை கொண்டது கிராண்ட் பேங்க். இங்கு மீன் மற்றும் பெட்ரோலிய படிவுகள் காணப்படுகின்றன. கேள்வி எண் 7, கனடாவில் காகித தொழிற்சாலைகள் அதிக அளவில் காணப்படும் இடம்? ஒண்டாரியோ. கேள்வி எண் 8, உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு? கியூபா. முக்கியமான வினா.
கரும்பு மெக்சிகோ வளைகுடா பகுதியிலும் மத்திய அமெரிக்காவின் சில பகுதிகளிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் கரும்பு விளைவிக்கப்படுகிறது. மேற்கிந்திய தீவுகளின் முக்கிய பணப்பயிராக கரும்பு விளங்குகிறது. உலகின் சர்க்கரை கிண்ணம் என கியூபா அழைக்கப்படுகிறது. இது உலகின் மிகப்பெரிய சர்க்கரை ஏற்றுமதியாளர் ஆகும். கேள்வி எண் 9. டேஸில் உலகின் மிகப்பெரிய ரயில்வே முனையம் உள்ளது. சிகாகோ. கேள்வி எண் 10. டேஸ் ஆறு ஆண்டின் 8 மாதங்களுக்கு உறைந்த நிலையிலேயே காணப்படுகிறது. யூஹான். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லைனும் முக்கியம்தான். அப்படியே வேகமாக படிச்சுட்டு வரேன். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒரு முறை அப்படியே ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆறுகள். வட அமெரிக்க கண்டத்தில் பல ஆறுகள் ஓடுகின்றன. அவற்றில் சில பனியாறுகளிலிருந்து உருவாகி இந்நிலப்பரப்பில் பயணிக்கின்றன. மிசிசிப்பி மற்றும் மிசௌரி ஆறுகள் வட அமெரிக்காவின் மிக நீளமான ஆறுகளாகும். இவை இரண்டும் இணைந்து நோன்பேனாவிலிருந்து மெக்சிகோ வளைகுடா வரை 6114 கிலோமீட்டர் நீளம் பாய்ந்து உலகின் நான்காவது பெரிய நதி அமைப்பாக உள்ளது. உருவாகும் இடத்திலிருந்து 3700 கிலோமீட்டர்களுக்கு பிறகு மிசிசிப்பி ஆற்றுடன் கலக்கிறது. வட அமெரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய ஆற்றுப்படுகையாக இருப்பது மெக்கன்சி ஆறு. இது கிரேட் ஸ்லேவ் ஏரியில் ஆரம்பித்து ஆர்டிக் பெருங்கடலில் கலக்கிறது. ஒன்டேரியோ ஏரியில் தனது பயணத்தை துவங்கி வடகிழக்காக பயணித்து அட்லாண்டிக் பெருங்கடலில் கலக்கிறது புனித லாரன்ஸ் ஆறு. மேற்கு பீடபூமியில் ஓடும் கொலம்பியா ஆறும் அதன் கிளை ஆறுகளும் மிக ஆழமான பள்ளத்தாக்குகளை உருவாக்குகின்றன. கிராண்ட் கேன்யான் எனப்படும் உலக புகழ்வாய்ந்த மிக பெரிய பள்ளத்தாக்கினை கொலராடோ ஆறு கொலம்பியா பீடபூமியில் உருவாக்கியுள்ளது. இவ்வாறுகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தும் வகையில் இல்லை என்றாலும் அவற்றின் குறுக்கே அணைகள் கட்டப்பட்டு நீர் பாசனத்திற்கும் மின் உற்பத்திற்கும் பயன்படுகின்றன. மேற்கு மலைத்தொடர் பகுதியின் வடமேற்கிலிருந்து உருவாகும் யூகான் ஆறு ஆண்டின் 8 மாதங்களுக்கு உறைந்த நிலையிலேயே காணப்படுகிறது. மெக்சிகோ வளைகுடாவில் கலக்கும் ரியோ கிராண்டே நதி அமெரிக்காவிற்கும் மெக்சிகோவிற்கும் இடையில் எல்லையாக அமைந்துள்ளது. உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி பாருங்கள். கிராண்ட் கேன்யான் என்பது அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் கொலராடோ ஆற்றினால் உருவாக்கப்பட்ட செங்குத்தான பக்கங்களை கொண்ட மிக ஆழமான பள்ளத்தாக்காகும். இக்கண்டத்தின் பனி உறைந்த குறிப்பாக வடக்கு மின்னசோட்டா பகுதியில் பல ஏரிகள் காணப்படுகின்றன. இவ்வேரிகள் மிகச் சிறியதாக இருப்பதால் பொழுதுபோக்கு அம்சங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. கிரேட் ஏரிகள் எனப்படும் கிரேட் ஏரிகள் கண்டத்தின் மேற்கு கிழக்காக பரவலாக காணப்படுகின்றன. இதன் முக்கிய தொகுப்பு 5 முக்கிய ஏரிகளை கொண்டுள்ளது. இதில் மிகப்பெரிய ஏரியானது சுப்பீரியர் ஏரியாகும். இது உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரியாகும். வின்னிபெக் ஏரி, கிரேட் பேர் ஏரி, மற்றும் அதபாஸ்கா ஏரி ஆகியவை கனடாவில் காணப்படும் பிற ஏரிகளாகும். மிசிசிபி ஆறுக்கு பாருங்கள், நமக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா பகுதி. பெரிய சேற்று ஆறு என்ற புனைப்பெயருடன் மிசிசிபி ஆறு அழைக்கப்படுகிறது. இது மலைகளின் கீழே பாய்ந்து வரும்போது மண்ணையும் சேற்றையும் தன்னோடு இழுத்து வருவதால் இதற்கு இப்பெயர் வழங்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் 11, பெரிய சேற்று ஆறு என அழைக்கப்படுவது மிசிசிப்பி. கேள்வி எண் 12, உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி சுப்பீரியர் ஏரி. கேள்வி எண் 13, சியாரர் மாட்ரே என அழைக்கப்படும் மலைத்தொடர் சியார் நிவாரா. கேள்வி எண் 14, வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் டேஸ் நீர் சந்தி பிரிக்கிறது. பேரிங் நீர் சந்தி. வட அமெரிக்காவின் எல்லைகள் பாருங்கள். வட அமெரிக்கா மேற்கில் பசிபிக் பெருங்கடலையும், கிழக்கில் அட்லாண்டிக் பெருங்கடலையும், வடக்கில் ஆர்டிக் பெருங்கடலையும், தெற்கில் தென் அமெரிக்காவையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. பனாமா நிலசந்தி வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைக்கிறது. பேரிங் நீர் சந்தி வட அமெரிக்காவை ஆசியாவிலிருந்து பிரிக்கிறது. கேள்வி எண் 15, செயற்கை இழை தயாரிப்பில் உலகின் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது வட அமெரிக்கா. கேள்வி எண் 16, கண்டங்களுடன் சிகரங்களை பொருத்துக. எந்தெந்த கண்டத்தில் எந்தெந்த சிகரங்கள் இருக்குது அப்படின்னு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா பகுதியில் படித்தோம். வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிகரம் மெக்கன்லி. ஆஸ்திரேலியா கண்டத்தில் காணப்படுகின்ற சிகரம் காஸ்கியூஸ்கோ. ஐரோப்பா கண்டத்தில் காணப்படக்கூடிய சிகரம் எல்பரஸ். ஆப்பிரிக்காவில் கிளிமஞ்சாரோ. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 17, வடமேற்கில் அலாஸ்காவையும் தெற்கில் பனாமாவையும் இணைக்கும் சாலை டேஸ் நெடுஞ்சாலை. பான் அமெரிக்கன் நெடுஞ்சாலை. போக்குவரத்தில் முதல்ல சாலை வழி போக்குவரத்து. வட அமெரிக்காவில், குறிப்பாக அமெரிக்காவிலும் கனடாவிலும் உலகின் தலைசிறந்த சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. எல்லாவித காலநிலையிலும் பயன்படுத்தக்கூடிய அஸ்பால்ட் மற்றும் காங்கிரீட்களால் ஆன சாலைகள் இங்கு போடப்பட்டுள்ளன. மேம்படுத்தப்பட்ட, அதாவது சூப்பர் வேஸ் அல்லது தடையில்லா சாலைகள், ஃப்ரீ வேஸ், ஸ்பீட் பிரேக்கே இருக்காது, யாரோ டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, வேகமாக போயிட்டே இருக்கலாம். பயணத்தை இலகுவாகவும் வேகமாகவும் மாற்றியுள்ளன. பான் அமெரிக்கன் நெடுஞ்சாலை வடமேற்கில் அலாஸ்காவையும் தெற்கில் பனாமாவையும் இணைக்கிறது. கேள்வி எண் 18, பனிக்கட்டிகளை கொண்டு கட்டும் வீடுகளுக்கு டேஸ் என்று பெயர். எல்லாத்துக்குமே தெரியும், இக்லூ.
கேள்வி எண் 19, மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து டேஸ் மீட்டர் ஆழத்தில் உள்ளது. 86 மீட்டர் ஆழத்தில் உள்ளது. கேள்வி எண் 20, பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் கூற்று, ஐரோப்பா, ஜப்பான், சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் வட அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக நாடுகளாகும். இந்த கூற்று சரி. வர்த்தகம் அப்படிங்கிற பாடக்கருத்தில் கொடுத்துருக்காங்க. ஐரோப்பா, ஜப்பான், சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் வட அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக நாடுகளாகும். இரண்டாவது கூற்று, பான் அமெரிக்கன் நெடுஞ்சாலை வடமேற்கில் அலாஸ்காவையும் தெற்கில் கனடாவையும் இணைக்கிறது. இது தவறு. தெற்கில் பனாமாவையும் இணைக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். இப்போ முதல் கூற்று சரி, ஆனால் இரண்டாவது கூற்று தவறு. ஆப்ஷன் 3. கேள்வி எண் 21, 30 டிகிரி முதல் 60 டிகிரி வரையிலான மத்திய அட்சக்கோட்டு பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக வீசும் நிலையான காற்றுகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. எதிர்வர்த்தக காற்றுகள். உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி. மேற்கத்திய காற்றுகள் அல்லது எதிர்வர்த்தக காற்றுகள் 30 டிகிரி முதல் 60 டிகிரி வரையிலான மத்திய அட்சக்கோட்டு பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக வீசும் நிலையான காற்றுகளாகும். கேள்வி எண் 22, வட அமெரிக்காவின் எல்லைகளில் தவறானதை தேர்ந்தெடுக்க. 4 ஆப்ஷன்லேயும் 4 திசைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேற்கில் பசிபிக் பெருங்கடல் கரெக்டு. கிழக்கில் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. கிழக்கில் அட்லாண்டிக் பெருங்கடல் அப்படின்னு கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். தெற்கில் தென் அமெரிக்கா, வடக்கில் ஆர்டிக் பெருங்கடல், இதெல்லாமே சரிதான். கேள்வி எண் 23, கஸ்தூரி எருது காணப்படும் வட அமெரிக்க காடுகள். சென்ற முறை தேர்வுலையும் இந்த அட்டவணையிலிருந்து தான் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த அட்டவணையை ஞாபகத்தில் வச்சுக்க கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்கும். விலங்குகளில் பாருங்கள், கஸ்தூரி எருது எந்த காட்டுப்பகுதியில் வாழுது அப்படின்னா தூந்திர காடுகளில். மற்ற எந்தெந்த விலங்குகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆர்டிக் நரி, கலைமான், கஸ்தூரி எருது, பனிக்கரடி, வால்வரின், சாபில் மற்றும் நீலநரி. குளிர்ந்த மிதவெப்ப இலையுதிர் காடுகள்லையும் பாருங்கள், நரிகள், அணில்கள், மான், கீரிப்பிள்ளை, முயல்கள், கஸ்தூரி எருது. இப்போ குளிர்ந்த மிதவெப்ப இலையுதிர் காடுகள் என்பதும் சரிதான், தூந்திர காடுகள் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். கேள்வி எண் 24, உலகின் மிகச்சிறந்த மீன்பிடித்தளம் அமைந்துள்ள நாடு கனடா. கேள்வி எண் 25, உருகும் பானை என அழைக்கப்படுவது ஐக்கிய அமெரிக்க நாடுகள்.
வட அமெரிக்காவின் மொழிகள் மற்றும் சமயங்கள் பாருங்கள். வட அமெரிக்காவில் பெரும்பான்மையான மக்கள் ஆங்கிலம், ஸ்பானிஷ் மற்றும் பிரெஞ்சு மொழிகள் பேசுகின்றனர். அவர்களது கலாச்சாரம், தத்துவம் மற்றும் சட்டத்தில் பல்வேறு சமய நம்பிக்கைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இவர்களில் 80% மக்கள் கிறித்துவ சமயத்தை பின்பற்றுகின்றனர். ஐக்கிய அமெரிக்க நாடுகள் உருகும் பானை என அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 26. வட அமெரிக்கா கண்டத்தில் மிகப்பெரிய நாடு கனடா. கேள்வி எண் 27. அமெரிக்கா என பெயரிடப்பட்ட ஆண்டு 1507. கேள்வி எண் 28. ஆய்வு பயணி அமெரிக்கோ வெஸ்புகி டேஸ் நாட்டைச் சேர்ந்தவர். இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். கேள்வி எண் 29. வட அமெரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய ஆற்றுப்படுகையாக இருப்பது மெக்கன்சி ஆறு. கேள்வி எண் 30. பனாமா கால்வாய் வெட்டப்பட்ட ஆண்டு 1914. கேள்வி எண் 31. அண்டார்டிகா கண்டத்தின் உயரமான சிகரம் வின்சன் மாசிப். கேள்வி எண் 32. வட அமெரிக்காவில் ராக்கி மலைப்பகுதி அமைந்துள்ள திசை மேற்கு. கேள்வி எண் 33. வட அமெரிக்காவின் பூர்வீக மக்களின் முக்கிய உணவு பயிர் சோளம். கேள்வி எண் 34. டேஸ் பயிர் ஐரோப்பிய குடியேற்றங்களால் வட அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கோதுமை. கேள்வி 35. உலகின் அனைத்து வகையான காகிதங்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் நாடு கனடா. கேள்வி எண் 36. பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று: வட அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் பருத்தி நன்றாக விளைகிறது. இந்த கூற்று சரி. காரணம்: மழையுடன் கூடிய வெப்பமான கோடைக்காலம் மற்றும் வளமான மண் ஆகியவை பருத்தி விளைவதற்கான ஏற்ற சூழல்களாக உள்ளன. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் 1. கேள்வி 37. ராக்கி மலைத்தொடரும் கடற்கரை மலைத்தொடரும் மேற்கத்திய டேஸ் என அழைக்கப்படுகின்றன. கார்டில்லராஸ். கேள்வி எண் 38. பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று: அப்பலேஷியன் உயர்நிலங்கள் உயரம் குறைந்து காணப்படுகின்றன. இந்த கூற்று சரி. காரணம்: வானிலை சிதைவு காரணமாக மடிப்பு மலைகள் சிதைந்து மேற்கு உயர்நிலங்களை விட உயரம் குறைந்து காணப்படுகின்றன. கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் 1.
அப்பலேஷியன் உயர்நிலங்கள் ராக்கி என அழைக்கப்படும் மேற்கு உயர்நிலங்கள் போன்று அப்பலேஷியன் உயர்நிலங்கள் தொடர்ச்சியானவை அல்ல. அப்பலேஷியன் உயர்நிலம் உயரம் குறைந்தும் அகன்றும் காணப்படுகிறது. 1800 மீட்டருக்கு மேல் உயரமான மிகச் சில சிகரங்களே உள்ளன. கிரீன்லாந்தில் உள்ள உயர் பீடபூமிகள், கனடாவில் உள்ள லாப்ரடார் அல்லது லாரன்ஷியன் பீடபூமி மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள அப்பலேஷியன் மலைகள் ஆகியவற்றை அப்பலேஷியன் உயர்நிலம் உள்ளடக்கியுள்ளது. வானிலை சிதைவு காரணமாக மடிப்பு மலைகள் சிதைந்து மேற்கு உயர்நிலங்களை விட உயரம் குறைந்து காணப்படுகின்றன. நிலக்கரி, இரும்பு, தாமிரம் போன்ற கனிம வளங்கள் நிறைந்து வட அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்காற்ற உதவக்கூடிய பகுதியாக அப்பலேஷியன் உயர்நிலப் பகுதிகள் விளங்குகின்றன. கேள்வி எண் 39 பொறுத்துக. மேற்கத்திய காற்றுகள், எதிர்வர்த்தக காற்றுகள், தூந்திர காடுகள், அந்த காடுகளில் இருக்கக்கூடிய விலங்குகள் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். வால்வரின். டைகா காடுகள் ஸ்ப்ரூஸ், பாலைவன காடுகள் யூக்கா. சரியான விடை ஆப்ஷன் 4. டைகா அல்லது குளிர் மிதவெப்ப ஊசி இலை காடுகள், அதில் வளரக்கூடிய தாவரங்களின் பெயர்கள் தான் பொறுத்துகளை கொடுத்துருந்தாங்க. ஃபைன், பின், தேவதாரு மற்றும் ஸ்ப்ரூஸ். விலங்குகள்னு பார்த்தீங்கன்னா நீர்நாய், நரி, வெள்ளைக்கீரி, ஸ்கங்க், கலைமான், கடமான், காட்டுமான், கருப்பு கரடிகள், கிரிஸ்லி கரடிகள். பாலைவன காடுகளில் வளரக்கூடிய தாவரங்கள் பாருங்கள். கள்ளிச்செடி வகை, சகுவாரோ, சோலா கற்றாழை, யூக்கா. விலங்குகள் பாலைவன நரி, சிறு மான் வகை, தேள், பல்லி, விரியன் பாம்புகள். கேள்வி எண் 40. பனாமா கால்வாய் டேஸ் மற்றும் டேஸை இணைக்கும் விதமாக வெட்டப்பட்டது. அட்லாண்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் விதமாக வெட்டப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 41 பொறுத்துக. கனிம வளங்கள் எங்கெங்கே கிடைக்குது அப்படிங்கிறத சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். இரும்புத்தாது மினசோட்டா, தங்கம் நிவடா, பெட்ரோலியம் மெக்சிகோ, நிலக்கரி பென்சில்வேனியா. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 42 பொறுத்துக. கோதுமை எங்கே விளையுது அப்படின்னா பிரைரி புல்வெளி. மித வெப்பமண்டல பயிர்கள் பார்லி மற்றும் ஓட்ஸ். லாரன்ஸ் பள்ளத்தாக்கு சிட்ரஸ் வகை பழங்கள். இரும்பு எஃகு தொழிற்சாலை ஹமில்டன் நகரம். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 43 பொறுத்துக. மெக்கன்ஸ்லி சிகரம் அதனுடைய உயரம் 6194 மீட்டர். கிராண்ட் கேன்யான் கொலரடோ ஆறு. கிரேட் ஏரி வின்னிபெக். சோயாபீன்ஸ் அதிலிருந்து சமையல் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 44 பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று: ராக்கி மலைத்தொடர் ஆர்டிக் பகுதியிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றினை தடுக்கும் அரணாக செயல்படுகிறது. இந்த கூற்று தவறு. காரணம், ராக்கி மலைத்தொடர் கிழக்கு மேற்காக அமைந்துள்ளது. இதுவும் தவறு. கேள்வி எண் 45 வட அமெரிக்கா கண்டத்தில் மக்கள் தொகை அதிகமுள்ள நாடு? அமெரிக்கா. கேள்வி எண் 46 அமெரிக்காவிற்கும் மெக்சிகோவிற்கும் இடையில் எல்லையாக அமைந்துள்ள ஆறு? Rio Grande. கேள்வி எண் 47 வட அமெரிக்கா கண்டத்தில் 5ல் 3 பகுதி நிலப்பரப்பில் பரவியுள்ளது. பெரும் சமவெளிகள். கேள்வி எண் 48 வட அமெரிக்கா கண்டத்தின் எல்லைகள் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கில். இப்போ வடக்கில் என்ன இருக்குன்னா, வடக்குன்னா மேலே தான், மேலே ஆர்டிக், தெற்குனா கீழே, கீழே தென் அமெரிக்கா, கிழக்குன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அட்லாண்டிக், மேற்குனா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பசிபிக். அந்த மேப்பை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுருந்தீங்கன்னா போதும். சரியான விடை ஆப்ஷன் 2ல் இருக்குது. கேள்வி எண் 49 உலகின் மிகச்சிறிய கண்டம்? ஆஸ்திரேலியா. மிக பெரியதுன்னு கேட்டால் ஆசியான்னு ஆன்சர் பண்ணலாம். கேள்வி எண் 50 மத்திய அமெரிக்கா என அழைக்கப்படாத நாடு எது? கனடா. அவ்வளோதான். கண்டங்களை ஆராய்தல் பாடத்தில் ஒரு பாதி, அதாவது வட அமெரிக்கா மட்டும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாதி தென் அமெரிக்கா, அதுக்கு தனியாக மாதிரி வினாத்தாள் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டங்களை ஆராய்தல் தென் அமெரிக்கா பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.